அனைத்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கு வணக்கம். நம்மளுடைய சமூகம் தற்போது இருக்கும் நிலைமை நம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றே. இந்த காலகட்டத்தில் பொருளாதார முன்னேற்றம் என்பது எவ்வளவு முக்கியம் என்று நாம் அனைவரும் அறிந்த ஒன்றே. அனைவரும் வாழ்க்கையில் முன்னேறுவதற்காக ஏதேனும் ஒரு பாதையில் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அந்த ஓட்டத்தில் நாம் முழுமையாக வெற்றி பெறுவோமா என்றெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனாலும் நம்மால் முடியும், நாமும் இங்கே பொருளாதாரத்தில் முன்னேறி காட்டுவோம் என்ற ஒரு நம்பிக்கையில்தான் தினந்தோறும் நம்மளுடைய பயணத்தை நடத்தி கொண்டே இருக்கிறோம். வேலை வாய்ப்புகள் என்பது இங்கே நமக்கு எளிதாக கிடைத்துவிடவில்லை. இங்கே பல பேர் ஏளனமாக சொல்லலாம், உனக்கு என்னப்பா சலுகை இருக்குன்னு. அந்த முட்டாள்களுக்கெல்லாம் தெரியாது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஜாதிகளுக்கும் சலுகை இருக்கிறது. அதில் குறைந்த சலுகை என்பது இந்த தேவேந்திர குல வேளாளர்களுக்கு மட்டுமே உள்ளது என்று. அனைத்து விதமான சலுகைகளும் அனுபவித்து கொண்டு அந்த சலுகை மூலம் வேலைவாய்ப்பு பெற்றுக்கொண்டு அவன் நம்ம இடத்தில் கேட்பான், உனக்கு சலுகை இருக்கிறது என்று. இது போன்ற தற்குறித்தனமான நபர்களால் தான் இங்கே இன்னும் ஜாதிய வேற்றுமை என்பது நிலவி கொண்டு இருப்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் கல்வியில் நாம் படித்தாலும் முன்னேறினாலும் வேலைவாய்ப்பு என்பது மிக மிக அவசியமான ஒன்று. அது நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, வேலை என்பது இங்கே அனைவருக்கும் அத்தியாவசியமான ஒன்று. நம் சமுதாயத்தில் படித்த இளைஞர்கள், வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளைஞர்கள் வேலைவாய்ப்பு செய்திகளை எங்கே தேடுவது, தற்போது அரசாங்கம் எந்த வேலைக்கு ஆட்களை எடுக்கப் போகிறது, அதற்கு என்ன தகுதி வேண்டும் என்றெல்லாம் நாம் தேடிக்கொண்டே இருப்போம். பல யூடியூப் சேனல்களை தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டே இருப்போம். அந்த வாயிலாக நம்மளுடைய சிறிய முயற்சி தான் இது. நம்மளுடைய Pallar Warrior YouTube சேனலின் சார்பாக நம்மளுடைய சமூக உறவுகளுக்காக whatsapp channel ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. அந்த சேனலின் நோக்கம் நம் சமுதாயத்தில் உள்ள இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் வேலைவாய்ப்பு செய்திகளை தெரிந்து கொள்வதற்காக உருவாக்கப்பட்ட சேனல் தான் அது. அந்த சேனலின் பெயர் DKV வேலைவாய்ப்பு செய்திகள். அந்த தளத்தில் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வேலைவாய்ப்பு செய்திகளும் அதில் கொடுக்கப்படும். தனியார் நிறுவனங்களில் ஏதேனும் வேலைவாய்ப்பு வந்தாலும் அந்த செய்தியை அந்த தளத்தில் பகிரப்படும். அதனால் நம் சமுதாயத்தில் படித்த இளைஞர்கள் யாருக்காவது தேவைப்பட்டால் தாராளமாக அந்த வாட்ஸ்அப் சேனலில் சேர்ந்து கொள்ளலாம். அதுபோன்ற உங்களுக்கு தெரிந்த நம்மளுடைய உறவுகள் யாரேனும் இருந்தால் அவர்களுக்கு பகிருங்கள். இந்த செய்தியை அவர்களிடத்தில் கூறுங்கள். அவர்களுக்கு தேவைப்பட்டால் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். வேலைவாய்ப்பு செய்தி என்பது நாள்தோறும் வந்து கொண்டே இருக்கும். அதனால் படித்துவிட்டு வேலைக்கு தேடிக்கொண்டிருக்கின்ற நம்மளுடைய உறவுகள் யாருக்காவது இது பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். தனி மனிதனின் முன்னேற்றமே இந்த சமூகத்திற்கான முன்னேற்றம்.